108 Divya Desangal.
உன்னையும் ஒக்கலையிற் கொண்டு, உன்னையும் ஒக்கலையிற் கொண்டு தமிழ் மருவி உன்னையும் ஒக்கலையிற் கொண்டு தமிழ் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் உன்னையும் ஒக்கலையிற் கொண்டு தமிழ் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயினச் செய்து வரும் கன்னியரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கன்னியர் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றி வர பெற்றவன கருளி கற்றவர் தெற்றி வர பெற்றவர் எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் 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 மண்ணு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்காரரே கண்ணபுரத்தமுதே கண்ணபுரத்து அமுதே என் அவலம் களைவாய் என் அவலம் களைவாய் என் அவலம் களைவாய் ஆடுக ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே ஆடுக ஆடுகவே ஆடுக ஆடுகவே ஆடுகவே. வசந்த் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த அற்புதமான பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பல திருத்தலங்களின் மேன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே வருகின்றோம். அப்படி பார்த்து வரும் பட்டியலில் 108 திவ்ய தேசத்தினுடைய ஒரு வைபவத்தை நாம் பார்க்க தொடங்கி இருக்கின்றோம். அந்த ரீதியில் 3 அற்புதமான திவ்ய தேசங்களை பற்றி நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போற Divya Desam எது அப்படின்னு பார்த்தா, சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் நான்காவதாக இருக்கக்கூடிய திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு திருவெள்ளரை அப்படிங்கிறது தான் திருநாமமாக இருக்கின்றது. திருவெள்ளரை, ஆதி வெள்ளரை என்றெல்லாம் இதற்கு பெயர் உண்டு. ஸ்ரீரங்கத்திற்கும் முன்னாடி இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் அப்படிங்கிறதுனால தான் ஆதி வெள்ளரை அப்படின்ட்டு பெயர். ஆதி அப்படின்னு சொன்னா ஆரம்பத்தில் இருக்கக்கூடியது. அதே போல வெள்ளரை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வெள்ளையாக இருக்கக்கூடிய பாறைகள், பாறை மலை அப்படின்னு சொல்லுவது. ஸ்வேதகிரி அப்படின்ட்டு இதற்கு ஒரு பெயர் உண்டு. ஸ்வேதம் அப்படின்னா வெள்ளை அப்படின்ட்டு பொருள். அப்படி வெள்ளையாக இருக்கக்கூடிய பாறைகள் அந்த மலையாக இருக்கின்றன. அதற்கு திருவெள்ளரை அப்படிங்கிறது திருநாமம். இந்த திருவெள்ளரைன்னு சொல்லக்கூடிய இந்த க்ஷேத்திரத்திற்கு எல்லை இல்லாத பல பெருமைகள் உண்டு. நான் முன்னாடியே சொன்னதுக்கு போல ஸ்ரீரங்கத்துக்கும் முன்னாடி வந்த திருத்தலம் இந்த ஆதி வெள்ளரை அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். இங்கு பெருமாளுக்கு திருநாமம் பார்த்தா புண்டரீகாட்ச பெருமாள் அப்படின்ட்டு பெயர். தாயாருக்கு செண்பகவல்லி தாயார்னு பேரு. அது மட்டும் அல்ல, பங்கைய செல்வி அப்படின்ட்டு ரொம்ப அழகான ஒரு திருநாமம் இவளுக்கு உண்டு. உற்சவராக இருக்கக்கூடிய தாயாருக்கும் பங்கைய செல்வி அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. அதே போல விமலாக்கிருத விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானம் இந்த கோவிலுக்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருவெள்ளரையினுடைய ஒரு சரித்திரம் என்ன, அதனுடைய மகாத்மியம் என்ன? முதல்லயே சொன்னோம், ஒவ்வொரு நாளும் எல்லாரும் நினைவு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம். திவ்ய தேசங்கள்ங்கிறது என்ன? பெருமாளுடைய பல க்ஷேத்திரங்கள் இருந்தால் கூட 108 மட்டும் நம்ம ஏன் திவ்ய தேசம்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, ஆழ்வார்கள் எங்கெல்லாம் மங்களாசாசனம் செய்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட திருத்தலங்களை Divya Desam என்று சொல்கின்றோம். சில திவ்ய தேசங்களுக்கு நிறைய பாடல்கள் இருக்கும். ஆனா சில Divya Desangal எல்லாம் பார்த்தா ஒரே ஒரு வார்த்தை, அந்த திவ்ய தேசத்தின் பெயர் ஒரே ஒரு பாட்டுல இடம் பெற்றிருக்கும். ஆனால் அவைகளையும் நாம் Divya Desam என்று தான் சொல்கின்றோம். எதனால் அப்படின்னு பார்த்தா, ஆழ்வார்களுடைய வாக்கில் இருந்து வந்துவிட்டால் அந்த பெருமாளுக்கு அந்த மங்களாசாசனம் பெற்ற ஒரு ஆனந்தம் ஏற்படுகின்றது. அதனால் அவர் பார்த்தார், அந்த ஆழ்வார்கள் யாரெல்லாம் பாடினாலோ அதையே Divya Desangal என்று சொல்லிடலாம் என்று சொல்வது போல 108 வைணவ தலங்கள், 108 Divya Desangal அப்படின்ட்டு இதை பற்றி சொல்கின்றோம். இந்த கோவிலினுடைய ஒரு பெருமையை பற்றி சொல்லும் பொழுதே உன்னையும் உக்கலையிற் கொண்டு தமிழ் மருவின்னு ஆரம்பிக்கிறார். தமிழ் மருவி என்று தமிழுக்கு பிராதான்யத்தை கொடுத்து இந்த பாசுரத்தை அழகாக பாடுகின்றார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் பாடும் பொழுது கன்னியரும் மகிழ்வர் கண்டவர் கண் குளிர, அதாவது அந்த பெருமாளை போய் யார் சேவிக்கின்றார்களோ அவர்களுக்கு அகத்துல அவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுமா, கன்னியர்களுக்கெல்லாம் சந்தோஷம் ஏற்படும், கண்டவர்களுக்கெல்லாம் அப்படியே மனசும் கண்ணும் குளிர்ந்து விடுமாம் இந்த பெருமாளை போய் சேவித்தால். அப்படிப்பட்ட பெருமாள் இருக்கின்றாரே, அவர் எங்கெல்லாம் இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது மண்ணு குறுங்குடியாய் அடுத்தாப்புல வெள்ளறையாய் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருகின்றது. இந்த வெள்ளறையாய் என்று சொன்னால் திருவெள்ளறையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை அது குறிக்கின்றது. அது மட்டுமல்ல, மதில் சூழ் சோலை மலைக்காரரே கண்ணப்புறத்தமுதே, இப்படி எல்லா இடத்துலயும் அந்த பெருமாள் இருக்கின்றான். அந்த பெருமாளுடைய ஒரு எல்லையில்லாத லீலைகளும் அவருடைய அபரிமிதமான காருண்யத்திற்கும் ஈடு இணையே கிடையாது என்று பெரியாழ்வார் இந்த பாசுரத்தில் நமக்கு அற்புதமாக சாதிக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த திருவெள்ளறை அப்படிங்கிற கோவில் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கும் பூர்வமானது அப்படிங்கிறத அந்த சரித்திரத்தை நாம தெரிஞ்சுட்டோம்னா நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியும். அயோத்தி மாநகரை ஆண்டு வந்த மன்னன் சிபி சக்கரவர்த்தி அப்படின்ட்டு பெயர். இந்த சிபி சக்கரவர்த்தியோடு சோழ நாட்டிற்கு நிறைய பொருத்தங்களும் நிறைய சம்பந்தங்களும் உண்டு. ஏன்னா பல நேரத்துல அவர் வடக்குல இருந்து கிளம்பி தெற்கு பிரதேசத்துக்கு வருவார், அவருடைய படையோடு வருவார். அது யுத்தமாக இருக்கலாம், இல்ல சமயத்துல யுத்தத்திற்குன்னு வருவார். ஆனால் அங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்களும் க்ஷேத்திரங்களும் அதை தரிசித்து அந்த இறைவனுடைய பேரருளை பல இடங்களில் பெற்றவர் யாருன்னு பார்த்தா சிபி சக்கரவர்த்தி.
எதனால் என்றால் சிபியினுடைய ஒரு தர்மத்தின் எண்ணம் எப்பேற்பட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வாழ்க்கையில கொடை தருவது, எதை கேட்டாலும் தருவது என்பது இருந்தது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு தீய செயலையும் செய்யாது, அதர்ம வழியில் செல்லாது, முழுக்க முழுக்க தர்மத்தை பின்பற்றி ஒரு அரசாட்சி செய்து பக்தி நெறியோடு வாழ்ந்தவர். அதனால போகும் இடமெல்லாம் அவருக்கு சிறப்பும் இறைவனுடைய பேரருளும் கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தி நமக்கெல்லாம் தெரியும், புறாவுக்காக தன்னுடைய தசையையே கொடுத்தவர் சிபி சக்கரவர்த்தி. அந்த அளவுக்கு சிபிக்கு ஒரு பெருமை உண்டு. அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தியை ஆட்கொள்ள வேண்டும் என்று இறைவன் நினைத்தார் போலும் இந்த திருத்தலத்தில் அவருக்கு ஆனந்தமாக காட்சி அளிக்கின்றார். எப்படி அப்படின்னு பார்த்தா, வடக்கில் இருந்து ஒரு சமயம் சிபி சக்கரவர்த்தி தெற்கு பிரதேசத்துக்கு வருகின்றார். ஒரு பெரும் படையோடு தெற்கு பிரதேசத்துக்கு வருகின்றார். இங்கு வந்து தங்கி இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல ஆஸ்வாசம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஒரு வெள்ளை பன்றி குதித்ததாம். ஸ்வேத வராகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னடா ஒரு பன்றி குதிக்கின்றதே அப்படின்னு பார்த்தார். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பன்றியை பார்த்தாலே அது ஏதோ விசேஷமானது என்பதை சிபி சக்கரவர்த்தி உணர்ந்தார். அந்த பன்றியை பின்பற்றி செல்கின்றாராம். அது எங்க போறதோ நானும் அதன் பின்னாடியே போறேன் அப்படின்னு சொல்லி அதன் பின்னாடி செல்கின்றார். ஆனால் அந்த பன்றி என்ன செய்தது அப்படின்னு பார்த்தா, பளிச்சுன்னு ஒரு இடத்துல குதிச்சு, என்னடா இவ்வளவு விசேஷமாக ஒரு பன்றி இருக்கின்றதே என்று பார்த்த சிபி சக்கரவர்த்தி அந்த பன்றியை பின்பற்றினாராம். அதை தொடர்ந்து அப்படியே செல்கின்றார். ஆனால் அந்த பன்றி என்ன செய்தது அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துல குதித்ததாம். குதித்தது மட்டுமல்லாது, அதாவது மலையிலிருந்து குதிச்சது, குதிச்சு ஒரு புற்றுக்குள்ள போய் மறைந்து கொண்டதாம். ஒரு புதர் இருக்கு, அதுக்குள்ள ஒரு புற்று இருக்கு, அந்த புற்றுக்குள்ள அந்த ஸ்வேத வராகமானது சென்றது. இது என்னடா அது, நிமிஷம் இப்ப பார்த்தோம் அதுக்குள்ள மறைஞ்சு போயிடுத்தே, எங்க போனதுன்னு தெரியலையே இந்த வராகமானது என்று நினைத்த சிபி சக்கரவர்த்தி அதை தேடி வரும் பொழுது அதே சமயம் அங்கு மார்க்கண்டேய மகரிஷி தவம் செய்து கொண்டு இருந்தாராம். மார்க்கண்டேய மகரிஷியை கண்ட சிபி சக்கரவர்த்தி நடந்தவற்றை கூறி, அந்த ஸ்வேதவராகம் என்னாச்சுன்னு தெரியல, அது எங்க போச்சுன்னு தெரியல என்று சொல்ல மார்க்கண்டேயர் சொல்கின்றாராம், அந்த ஸ்வேதவராகம் இந்த புற்றுக்குள்ளத்தான் இருக்கின்றது என்று. அப்ப என்ன செய்யறது அப்படின்னா அவர் சொன்னார், பாலால் திருமஞ்சனம் செய் என்று சொல்கின்றார். பால் அபிஷேகம் பண்ணு அந்த புத்துக்கு அப்படின்னு சொல்ல, கொடங்கொடமா பாலை எடுத்துட்டு வந்து அந்த புற்றுக்கு அபிஷேகம் செய்ய செய்ய அந்த புற்றானது கரைய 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 அதில் இருந்து எம்பெருமான் ஸ்வேதவராகமாக உள்ளே சென்ற எம்பெருமான் தாமரை கண்ணனாக புண்டரீகாட்ச பெருமானாக அப்படி நெடுந்து உயர்ந்து நின்றாராம். நெடிய சரீரத்தோடு உயர்ந்து நின்ற கோலத்தில் சிபி சக்கரவர்த்திக்கும் மார்க்கண்டேயருக்கும் ஆச்சரியமான சேவையை சாதித்து அனுகிரகமும் செய்தாராம். அப்படிப்பட்ட பெருமாளை வணங்கினார்களாம் சிபியும் மார்க்கண்டேயரும். இப்போ மார்க்கண்டேயர் சிபி சக்கரவர்த்தி இடத்துல சொல்றாராம், சரி நீ முக்கியமா ஒண்ணு பண்ண வேண்டியிருக்கு, உனக்கு இப்ப பெருமாள் அனுகிரகம் கிடைச்சாச்சு, அதனால நீ என்ன பண்ணு, இந்த பெருமாளுக்கு ஒரு கோவில் இங்கு அழகாக எழுந்தருளச்சே என்று சொல்கின்றார். அப்போ அந்த கோவிலை அமைத்து பெருமாளை எழுந்தருளச் செய்கின்றார் சிபி சக்கரவர்த்தி. அதோடு இன்னும் முக்கியமான ஒரு பொறுப்பை தருகின்றாராம். என்ன பொறுப்பு அப்படின்னு பார்த்தா, இப்போ நீ வடக்குல இருந்து தானே வந்திருக்க அப்படின்னு கேட்கிறார் மார்க்கண்டேயர். இவரும் சொல்றார், ஆமா நான் வடக்குல இருந்து தான் வந்திருக்கேன். சரி, அப்போ இன்னொரு பொறுப்பு உனக்கு இருக்கு, அங்கேருந்து நிறைய வைஷ்ணவர்களை நீ இங்க அழைச்சிண்டு வா அப்படின்னு சொல்கின்றார். ஸ்ரீ வைஷ்ணவர்களை அங்கிருந்து அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அதோட நம்பர் கொடுத்துட்டாராம். 3700 பேர் ஸ்ரீ வைஷ்ணவர்களை அங்க வடக்குல இருந்து தென் திசைக்கு அழைத்து வர வேண்டும் என்று மார்க்கண்டேயர் சொல்கின்றார். அதன்படி சிபி சக்கரவர்த்தி 3700 பேரை வடக்குல இருந்து அழைத்து கொண்டு வந்து இந்த தெற்கு பிரதேசத்துக்கு அழகாக அழைத்து வருகின்றார். ஆனால் கோவிலுக்குள்ள, அதாவது அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சு எல்லாரும் சேவை சாதிக்கணும், பெருமாளை போய் பார்க்கணும் அப்படிங்கிறச்ச அங்க என்ன ஆறுதுன்னு பார்த்தா 3699 பேர் தான் இருக்காளாம். நான் 3700 பேரை நான் அழைச்சிட்டு வந்தேன், கணக்கு சரியா பார்த்தேனே, ஆனா எப்படி ஒருத்தர் குறையறா, இது என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு சிபி சக்கரவர்த்திக்கு ரொம்ப கிளேசமாக இருந்தது. அந்த சமயம் பெருமாளை அவர் பக்தியோடு பிரார்த்திக்க இன்னொருத்தர் வயோதிகராக வருகின்றார். வயோதிகராக வந்து அவர் சொல்கின்றார், நானும் இந்த வைஷ்ணவர்களோடு சேர்ந்து கொள்கிறேன் என்று. அந்த வயோதிகராக வந்த கூடியவர் பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகாக இருந்தாராம். அப்படிப்பட்டவர் யாராக இருக்க முடியும்? தன்னுடைய ஸ்வரூபத்தை காண்பித்தார் பெருமாள். பெருமாள் சொன்னாராம், அந்த 3700வது ஸ்ரீ வைஷ்ணவனாக நானே வரணும்னு எனக்கு ஆசை, பக்தர்களோடு சேர்ந்து வரணும் அப்படிங்கிறது ஆசை, அதனால தான் இந்த இடத்துல நான் இப்படி வந்தேன் என்று சொல்லி 3700 ஸ்ரீ வைஷ்ணவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்த பெருமையும் சிபி சக்கரவர்த்திக்கு செல்கின்றது. இவை அனைத்துமே மார்க்கண்டேயருடைய ஒரு ஆலோசனையின்படி நடக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இப்படிப்பட்ட இந்த பெருமாளை ஆழ்வார் பாசுரத்தில் பாடும் பொழுது இன்னும் அழகாக சொல்கின்றார் நமக்கு. எப்படி பெரியாழ்வார் காப்பிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒவ்வொரு பருவத்தையும் அழகா பெரியாழ்வார் பாடிக்கொண்டே வருகின்றார். சப்பானி கொட்டுதல், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் குழந்தைக்கு பொதுவா நம்ம எதெல்லாம் சொல்லுவோமோ அது எல்லாத்தையும் ரொம்ப அழகாக அவருடைய பாசுரங்கள்ல சொல்லிட்டு வரார். அதுல காப்பிடுதல் அப்படின்னு சொல்லி இந்த திருவெள்ளறை பெருமாளை பற்றி ரொம்ப ஆச்சரியமா அவர் சாதிக்கின்றார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமயவர் எல்லாம் இந்திரனோடு பிரமன் ஈசன் இமயவர் எல்லாம் மந்திரமாமலர் கொண்டு மறைந்து வராய் வந்து நின்றார். மந்திரமாமலர் கொண்டு மறைந்து வராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்றாய் வெள்ளரை நின்றாய் வெள்ளரை நின்றாய் வெள்ளரை நின்றாய். அந்தியம் போதிது வாகும் அழகனே, அந்தியம் போதிதுவாகும் அழகனே, காப்பிடவாராய் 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 வாராய். பெரியாழ்வார் இந்த இடத்துல கண்ணனாக பாவித்து அற்புதமாக வெள்ளரை நின்றானுக்கு காப்பிடவாராய் அப்படின்னு சொல்லுவது போல அழகா அந்த படலத்தை நமக்கு இந்த பாசுரத்துல சொல்கின்றார். அப்படிப்பட்ட இந்த படலம் எல்லாவற்றிலும் வெள்ளையரையான் என்று திருவெள்ளறையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை சிலாகிச்சு சொல்கின்றார். அந்த கண்ணன் தானே திருவெள்ளறையில இருக்கின்றார் என்று சொல்லி அழகாக பாடுகின்றார். இன்னும் இந்த கோவில்களுக்கு பல ஆச்சரியங்கள் உண்டு. இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு பங்கைய செல்வி தாயார் அப்படின்ட்டு பெயர். இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, உற்சவாதிகள் அப்படிங்கறதெல்லாம் பல கோவில்ல நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி கோவில்கள்ல பார்க்கும் பொழுது முதல்ல பெருமாள் புறப்பாடாகும், பின்னாடி தாயார் வருவா. ஆனா இந்த க்ஷேத்திரத்துல பார்க்கும் பொழுது தாயார் முன்னாடி போவா, அவர்களுக்கு பின்னாடி பெருமாள் வருகின்றாராம். அதாவது எந்த இடத்துல தாயார் இந்த மாதிரி ஒரு புறப்பாடாகி முன்னேறுகின்றாளோ அப்படிப்பட்ட இடத்துல பக்தர்களுக்கு கஷ்டமே இருக்காது. ஏன்னா பெருமாள் பார்க்கறதுக்கு முன்னாடி அம்மாவானவள் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவாளாம். நம்ம வீட்டிலேயே பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை ஏதாவது தவறு செய்தது அப்படின்னு சொன்னா அம்மா கண்டிப்பாள். ஆனா அப்பாவிடத்துக்கு போகாம அந்த குழந்தைய திருத்துவதற்கான வழியை ஒரு அம்மா எப்படி செய்வாளோ அது போல இங்க இருக்கக்கூடிய இந்த பங்கைய செல்வி தாயார் அதை செய்யக்கூடியவளாம். அவள் எப்படி இந்த இறைவனை அடைந்தாள் என்று பார்த்தால் சாமானியத்துல இல்ல. அந்த இடத்துல பூங்கிணறு அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு. அந்த பூங்கிணற்றில் தாயார் தபஸ் இருக்காளாம். நல்ல உக்ரமான தபஸ் இருந்து அந்த தவத்தின் பயனாக புண்டரீகாட்ச பெருமாள் அவளுக்கு காட்சி தர அங்க இருக்கக்கூடிய அந்த பெருமாளை அவள் கல்யாணம் பண்ணிக்கிறாளாம். அதன் பிறகு பங்கைய செல்வி அப்படின்னு திருநாமம். அங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜீயருக்கு கூட பங்கைய செல்வி ஜீயர் அப்படின்னு தான் திருநாமம் இருக்கின்றது. அந்த ஊர்ல எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் எது அப்படின்னு பார்த்தா பங்கைய செல்வி தாயாருக்கு தான். இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா 7 தீர்த்தங்கள் இருக்கின்றது இந்த திருத்தலத்துல. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் அவ்வளவு பெருமை உண்டு. அதுல முக்கியமா அந்த காலத்திலேயே ரொம்ப அழகான ஒரு அமைப்பு ஸ்வஸ்திகா குலம் அப்படின்ட்டு இருக்கு. இன்னைக்கும் நீங்க போனா பார்க்க முடியும். அந்த குளத்தினுடைய அமைப்பு ஒரு ஸ்வஸ்திக் மாதிரி இருக்கும். அந்த படித்துறையில நின்று குளித்தால், அதாவது ஒரு படித்துறையில நின்று ஸ்நானம் செய்யும் பொழுது மற்ற படித்துறையில் இருப்பவர்களால பார்க்க முடியாதாம். அந்தந்த படித்துறையில இருப்பவர்கள் யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டார்களாம். ஏன்னா அந்த ஸ்வஸ்திக்கோட ஷேப் அந்த மாதிரி இருக்கிறதுனால, அதனுடைய ஒரு கட்டமைப்பு அந்த மாதிரி செய்ததுனால மறைந்து இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த காலத்திலேயே அவ்வளவு யோசிச்சு ரொம்ப அழகாக விசித்திரமாக இருக்கக்கூடிய திருக்குளங்களில் ஒன்றுதான் இந்த ஸ்வஸ்திகா குளம் என்று சொல்லக்கூடியது. இப்படிப்பட்ட திருவெள்ளறையில் 2 முக்கியமான அவதாரங்களும் உண்டு. 2 முக்கியமானவர்களுடைய அவதாரம். நாதமுனிகள் என்று சொல்லக்கூடியவருக்கு சீடராக இருக்கக்கூடிய உய்யக்கொண்டார் சுவாமிகள், அவருடைய அவதாரத்தலம் இந்த திருவெள்ளறை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். அது மட்டுமல்ல, இறைவனே எங்கள் ஆழ்வார் அப்படின்ட்டு ஒருத்தருக்கு பெயர் கொடுத்தாராம். விஷ்ணு சித்தர் என்று பெயர். ஸ்ரீபாஷ்யத்தை அவர் தான் முடிக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு எங்கள் ஆழ்வார் என்று இறைவனே பெயர் தருகின்றார். அந்த எங்கள் ஆழ்வாரான விஷ்ணு சித்தருடைய அவதார ஸ்தலமாகவும் இந்த திருவெள்ளறை இருக்கின்றது. ஸ்ரீ பகவத் ராமானுஜர் சில காலம் வாசம் செய்த திருத்தலமாக இருக்கின்றது. சுவாமி தேசிகனும் ரொம்ப அற்புதமாக பாடப்பட்ட ஒரு திருத்தலமாக இந்த திருவெள்ளறை அப்படிங்கிறது இருக்கு. இப்படி அநேகமான பெருமைகளை கொண்டதுதான் திருவெள்ளறை என்று சொல்லக்கூடிய ஸ்வேதகிரி என்று சொல்லக்கூடிய ஆதி வெள்ளறை என்று அழைக்கப்படக்கூடிய திருத்தலம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தின் மேன்மையை நாம் நினைத்து அந்த இறைவனை வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் வேறொரு திருத்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.